அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான கொடுப்பனவுடன் தொடர்புடைய ஒரு தகவலோடு தான் உங்களை நான் சந்திக்கிறேன். வழமை போலவே என்னுடைய யூடியூப் தளத்துல நம்ம அதிக அளவுல பார்க்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் ஒன்று தான் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்தி. அந்த வகையில இன்றைய தினம் இரண்டு முக்கியமான இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை தான் பார்க்க போறோம். ஒன்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு ஏப்ரல் மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து இந்த வாரத்துக்குள்ள முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டு கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்ற கொடுப்பனவாளர்களுக்கு வந்து அரசாங்கம் நலன்புரி நன்மைகள் சபையினூடாக வழங்குவதற்கு வந்து இப்போ தீர்மானங்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த கொடுப்பனவு வந்து எந்த திகதிகள்ல உங்களுடைய வங்கி கணக்குகளுக்கு வரும், அதே போன்று இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து இன்னும் எங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்வதற்காக அரசாங்கத்தினால இவர்களுக்கு ஒரு சலுகை அடிப்படையில ஒரு நிவாரணத்தை வழங்கும் முகமாக வந்து இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிற, அதாவது விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கு வந்து அரசாங்கத்தினால ரூபாய் ஐயாயிரம் பெறுமதியான உணவு பொதி ஒண்ணு வந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே இது தொடர்பாகத்தான் முழுமையான தகவல்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் புதுசா வரீங்கன்னா இருந்தா இப்பவே subscribe பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில கடந்த நாட்கள்ல அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கின்ற மிக முக்கியமான செய்திகள்ல ஒன்று தான் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்தி. இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை வந்து உடனுக்குடன் என்னுடைய யூடியூப் தளத்துல வரக்கூடிய தகவல்களை வந்து காணொலியாக நான் வந்து பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறேன். அந்த வகையில தான் இன்றைய தினம் வந்து இரண்டு முக்கியமான விடயங்களை பார்க்க போறதாக வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒன்று, இந்த ஏப்ரல் மாதத்திற்கான aswesuma முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டு இதுவரைக்கும் கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்ற கொடுப்பனவாளர்களுக்கு வந்து வருகின்ற தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு வந்து அரசாங்கத்தினால வந்து இந்த ஏப்ரல் மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து வழங்கப்பட இருக்கிறதாக வந்து நான் சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில இன்றைய தினம் வந்து இந்த முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டு இதுவரைக்கும் aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பயனாளர்களுக்குடைய வங்கி கணக்குகள்ல வரவிலிடப்பட இருக்கிறதாக வந்து ஒரு தகவல் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதே சமயத்துல இந்த வரவிடப்படுகின்ற இந்த தொகையை வந்து எதிர்வரும் நாட்கள்ல வந்து, அதாவது ஐந்தாம் திகதிக்கு வர பிறகு வரப்போகின்ற நாட்கள்ல வந்து திகதிகள்ல உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வந்து இந்த aswesuma கொடுப்பனவை வந்து பதிமூன்றாம் திகதிக்கு முன்பதாக வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டு இதுவரைக்கும் aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பயனாளர்களும் ஏப்ரல் மாதத்திற்கான கொடுப்பனவுகளை வந்து இனி வரக்கூடிய நாட்கள்ல பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த தொகை வந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்படுகின்ற சந்தர்ப்பத்துல இது தொடர்பாக வரக்கூடிய தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க செய்ய வேண்டியது இப்போது என்னுடைய யூடியூப் சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க. அதே போன்று இன்னொரு முக்கியமான விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன்னா, ஏற்கனவே என்னுடைய யூடியூப் தளத்தை நான் சொல்லியிருந்தேன். இந்த aswesuma இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கு வந்து இதுவரைக்கும் aswesuma கொடுப்பனவு வழங்கப்படல. அவர்களுடைய எண்ணீட்டு பணிகள், அவர்கள் தொடர்பான தகவல்கள் திரட்டப்பட்டு இன்னும் பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வருகின்ற தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அரசாங்கத்தினால ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஒன்று விடுக்கப்பட்டிருக்கு. இந்த செய்தியை யார் சொல்லியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக இனிவர போகின்ற நாட்கள்ல அல்லது காலங்கள்ல நடக்க இருக்கிற மிக முக்கியமான தேர்தல் ஒண்ணு உள்ளூராட்சி மன்ற தேர்தல். இதற்கான பிரச்சார நடவடிக்கைகள்ல அவர் ஆளும் தரப்பான கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஈடுபடுகின்ற சந்தர்ப்பத்துல புத்தளத்துல நடப்ப நடைபெற்ற ஒரு மக்கள் சந்திப்புல வந்து இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற எட்டு லட்சத்திற்கும் அதிகமான இரண்டாம் கட்ட aswesuma பயனாளர்களுக்கு வந்து ரூபாய் ஐயாயிரத்துக்கும் பெறுமதியான உணவு பொதியொன்று, அதாவது நம்மளுடைய வீடுகளுக்கு தேவையான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய ஒரு பார்சல் ஒண்ணு வந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு, அதாவது நூற்றுக்கு ஐம்பது சதவீதத்தினுடைய விலை கழிவுகளினுடைய அடிப்படையில நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய லங்கா சத்தோசவினூடாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்லியிருந்தார். எனவே இந்த தகவல்கள் தொடர்பாக வந்து கடந்த நாட்கள்ல நான் தகவல்களை சரியான தகவல்களை ஒரு சில இடங்கள்ல வழங்கியிருந்தாலும் இது தொடர்பாக எனக்குமே ஒரு தெளிவு ஒண்ணு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னு கேட்டா, இந்த aswesuma கொடுப்பனவுல இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கு வந்து வருகின்ற பதிமூன்றாம் திகதி வரைக்கும், அதாவது இந்த மாதம் முதலாம் திகதியிலிருந்து வருகின்ற பதிமூன்றாம் திகதி வரைக்கும் நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய லங்கா சத்தோசனாக அல்லது ஒரு சில பகுதிகளில் லங்கா சதொச இல்லாத பட்சத்துல இந்த கூட்டுறவு கிராம அடிப்படையில இயங்கக்கூடிய இந்த கிராமிய அந்த கோஆபரேட்டிவ்னு சொல்லுவாங்க, அந்த இடங்கள்ல அந்த மாதிரி சத்துல வந்து இந்த பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. சரி, இப்படி சொல்லப்பட்ட தகவல்களுக்கு அமைவாக வந்து எதன் அடிப்படையில இந்த பொருட்களை வந்து இவர்களுக்கு வழங்க போறாங்க, எதன் எந்த ஆவணங்களை உறுதிப்படுத்திட்டு வழங்க போறாங்க அப்படிங்கிற தகவலை வந்து நான் தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இது தொடர்பாக எந்த இடத்துலயுமே இதுவரைக்கும் தெளிவான விடயங்கள் வந்து எங்கேயுமே சொல்லப்படலை அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மையான ஒரு விடயமா இருக்குது. எனவே இதை இன்னும் நான் தேடி மக்களுக்கு சரியான தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இன்றைய தினம் வந்து ஆஹ் நான் ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்த நிலையில இந்த நலன்புரி நன்மைகள் சபைக்கு கீழே மக்களுக்கும் நலன்புரி நன்மைகளுக்கும் நேரடியான ஒரு தொடர்பை ஏற்படுத்தும் முகமாக ஒரு தொலைபேசி இலக்கம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருந்துச்சு. அதாவது பத்தொன்பது இருபத்தி நான்கு என்கின்ற தொலைபேசி இலக்கம். இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நான் இன்னைக்கு தொடர்பு கொண்டு கேட்ட சந்தர்ப்பத்துல அவர்களால சொல்லப்பட்ட விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இதுவரைக்கும் எங்களுக்கு இந்த ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான உணவு பொதி தொடர்பாக வந்து சரி எந்த ஒரு தகவல்களுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னு நான் மேலதிகமா அவங்க கிட்ட நான் பேசுற சந்தர்ப்பத்துல சரி இந்த தகவல்களை நான் எங்க பெற்றுக்கொள்ள முடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில அதற்கும் அவர்கள் சரியான தகவல்கள் எதுவுமே வழங்கல அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மையான ஒரு விடயமா இருக்குது. எனவே அரசாங்கத்தினால ஜனாதிபதினால சொல்லப்பட்ட தகவல் வந்து எப்படியுமே உண்மையான ஒரு தகவலாகத்தான் இருக்கும். ஆனா எதன் அடிப்படையில இந்த லங்கா சத்தோசவில இருக்கக்கூடிய மக்கள், லங்கா சத்தோசவினுடைய இருக்கக்கூடிய அந்த முக நிறுவனத்தினர் வந்து நம்ம வந்து பொருட்களை பெற்றுக்கொள்ள போகின்ற சந்தர்ப்பத்துல எந்த ஆவணங்களை அவர்களுக்கு கொண்டு போயிட்டு சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு தகவல்களும் வந்து இதுவரையும் சொல்லப்படாத நிலையில இது வந்து மக்களுக்கு ஒரு பாரியதொரு பிரச்சனையாக அமையும் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விடயமாக வந்து இப்போ பார்க்கப்படுது.
சரி, இவர்கள் தான் இப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா இந்த உங்க பிரதேச செயலகங்கள்ல அல்லது நலன்புரி நன்மைகள் சபையில இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகள் கிட்ட நான் நேர தொடர்பு கொண்டு விசாரிக்கிற சந்தர்ப்பத்துல அவர்களும் இது தொடர்பாக எந்த ஒரு தெளிவான விடைகளையுமே சொல்ல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, ஆஹ் நான் ஏற்கனவே உங்ககிட்ட தொடர்பு கொண்டு கேட்டேன், இப்படி நாங்க பொருட்களை பெற்றுக்கொள்ளணுமா இருந்தா எங்கள்கிட்ட இருந்து நாங்க என்ன ஆவணங்களை கொண்டு போயிட்டு சோ கொடுத்து எங்களுடைய அடையாளத்தை வந்து நாங்க உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்ட நேரத்துல எந்த ஒரு தெளிவான விடைய தகவலையுமே இதுவரைக்கும் வழங்கல. எனவே நம்ம பார்க்கலாம், இந்த எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கு வந்து நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய லங்கா சத்தோசவினூடாக வந்து இந்த பொருட்களை வந்து எப்படி வழங்க போறாங்க, எந்த அடையாளத்தை உறுதிப்படுத்தி கொண்டு வழங்க போறாங்க, எந்த ஆவணங்களை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு தகவல்களும் சொல்லப்படல. எனவே நம்ம பார்க்கலாம், இதுவரைக்கும் எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில இதற்கான எந்த ஒரு தெளிவான பதிலுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இனி வரப்போகின்ற நாட்கள்ல அல்லது இனி வரப்போகின்ற மணித்தியாலத்துல வரக்கூடிய தகவல்களை வந்து ஆஹ் இப்படி இதற்கு ஒப்பீடான தகவல்கள், அதாவது இந்த இதற்கு மாற்றீடான ஏதாவது உண்மையான தகவல்கள் வருகின்ற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்தோட நீங்க இணைந்திருங்க.